அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு தோஷத்தை போக்க பொதுவான பரிகாரங்கள் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. தாய் தந்தையரை வணங்குதல், மஞ்சள் வண்ண அஸ்திரம் தானம் செய்தல், புஷ்பரகங்கள் மோதிரம் அணிதல், பசு தானம் செய்தல், பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தல், உடல் ஊனமுற்றோர் படிப்புக்கும் பள்ளிகளுக்கும் உதவி செய்தல், யானைமுடி மோதிரம் அணிதல், வியாழக்கிழமை மௌன விரதம் இருதல், நமக்கு வழிகாட்டிய ஆசிரியரை வழிபடுதல், விசாக நட்சத்திரம் அன்று முருகனை வழிபாடு செய்தல், குரு யாத்திரம் அணிதல், அதாவது குருவுடைய மோதிரம் அணிதல், ஓம் ஹைம் என்ற பீஜ மந்திரம் தொடர்ந்து உத்தரித்து வருதல் சிறப்பான பலனை அஞ்சாதருக்கு தரும். தங்கத்தில் நீல வர்ணம் கொண்டு மோதிரம் செய்தது அணிந்தால் அந்த ஜாதகர் அனைத்து விதமான பலன்களையும் பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார் என்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.